மலையக தமிழிளைஞனுக்கு உதவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல வழக்கறிஞர். வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய நபர் கனடாவிற்கு தப்பியோட்டம். மதுபோதையில் காரை செலுத்தி இளைஞனை மோதிவிட்டு தப்பியோடிய வைத்தியருக்கு நேர்ந்த கதி. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல வழக்கறிஞர் சுமதி அவர்கள் மலையக தமிழரான இந்திரஜித் அவர்களுடைய தங்குமிடம் மற்றும் இதர செலவுகளை பொறுப்படுத்த உதவியுள்ளார். யாழ்ப்பாண தமிழரான சுகன் என்பவர் மலையக தமிழர் இந்திரஜித் அவர்களுக்கு ஆடை செலவுகளை பொறுப்படுத்த உதவியுள்ளார். கடந்த முறை பங்கு பெற்றிய மலையக தமிழரான அசானிக்கு பல புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் ஆதரவும் உதவியும் வழங்கியிருந்தனர். தமிழ் மக்கள் பிரிந்து இருக்கிறார்கள் என்று பிரச்சாரம் செய்வோருக்கு இந்த உதவிகள் சொல்லும் செய்தி ஒன்றுதான். உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தமிழ் இனம் என்ற ஒருமித்த உணர்வு நோக்கி நகருகின்றனர் என்பதுதான். முல்லைத்தீவு பகுதியிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த குழு இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் வற்றாப்பளை பகுதியில் நேற்று அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மோதியதில் குழந்தை காயமடைந்து விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து விபத்திற்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கும் விபத்தினை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடா நாட்டிலிருந்து வருகை தந்த நபருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் குழு ஒன்றுடன் கூட்டாக சென்று வீட்டில் உள்ள இளைஞனை தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அதனை அடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை காவல்துறையினர் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று தாக்குதல் சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது குறித்து உறவினர்கள் தெரிவிக்கையில், வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒரு குழுவினை வைத்து தாக்குதல் நடாத்திவிட்டு குறித்த நபர் கனடா நாட்டிற்கு தப்பித்து சென்றதாகவும் இது ஒரு கொலை முயற்சி எனவும் இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணைகளை நடாத்தி தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தனர். குறித்த சம்பவத்தில் வற்றாப்பளை பகுதியில் வசிக்கும் இருபத்தேழு வயதுடைய இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அத்தோடு குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள காவல்துறையிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுபோதையில் காரை செலுத்திய வைத்தியர் ஒருவர் எதிரே மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞனை மோதி தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இச்சம்பவத்தை அடுத்து குறித்த காரையும் காரை செலுத்திய வைத்தியரையும் கைது செய்துள்ளதாக கல்முனை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்த இளைஞன் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற வெள்ளை நிற கார் அதே வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
மேலும் காரை செலுத்தி சென்ற வைத்தியரும் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதான வைத்தியர் என கூறப்படும் நபரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பெற்று வருவதுடன் விரிவான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் காரினை செலுத்திய வைத்தியருக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லை எனவும் குடிபோதையில் காரினை செலுத்தி வந்துள்ளதாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் காயமடைந்த இளைஞனை செலுத்தி சென்ற மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்த நிலையில் கல்முனை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது.